அண்ணா
ஒரு மாசத்துக்கு என்னை நம்பி நாடகம் கொடுத்துருக்காங்கடா. அட பாவி, நான் போய் அக்கு பஞ்சர் தான் பார்க்கணும்.
அக்கு பஞ்சரா?
உங்க பாடமா?
ஆ,
வருங்காலத்தை கெடுக்க வந்தவங்க நீங்களாம்.
எப்படிமா இருந்துச்சு?
சரி, ஐயோ அப்ப நான் கூட பிள்ளை எவ்வளவோ யாயோ.
ஆ சரி சரி.
அடுத்து வர்ற டான்ஸ் எல்லாம் போட்டு தள்ளுற நீ தான் இருப்ப.
ஆ சரி, கூப்பிடுமா கூப்பிடுமா.
சரிங்க, கூப்பிட்றோமா? லா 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 லா.
லலா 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 லலா.
கருவாடு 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 கெண்டை கருவாடு கெண்டை கருவாடு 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 கெண்டை கருவாடு கழுத்து கருவாடு புட்டு கருவாடு.
ஏய், கெளுத்தி கருவாடு வேற என்னமோ சொன்னியே, புது கருவாடா என்ன கருவாடா?
அண்ணே பழைய வரக்காரனே.
ஆ,
கருவாடு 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 கெண்டை கருவாடு கழுத்து கருவாடு உங்க புள்ளி ஊத்தி கருவாடு புது கருவாடுனே.
புது கருவாடு. ஆ,
கருவாடு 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 கெண்டை கருவாடு கழுத்து கருவாடு புது கருவாடு சப்பாட்டா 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 சிறுமலை சப்பாட்டா திருமலை சப்பாட்டா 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 திருமலை சப்பாட்டா அம்மி கல்ல ஆட்டுக்கல்ல குழம்பு கல்ல அச்சு குத்துறது அச்சு குத்துறது அம்மி கல்ல ஆட்டுக்கல்லு குழம்பு கல்ல அச்சு குத்துறது
அம்மிகள் ஆட்டுக்கல்லு. ஆ,
ஏய்
சப்பாட்டா சப்பாட்டா சிறுமலை சப்பாட்டா.
யாரை போட்டு, ஏ யாரை போட்டு சப்ரைங்கிற?
சப்பட்டா அண்ணே, 5 ரூபாய்க்கு சப்பட்டா.
எங்க வந்து வியாபாரமா இது பண்ற? இறங்கி போக முடிய.
ஏய் தம்பி, டேய் 5 ரூபாய்க்கு சப்பட்டா இருக்குமான்னு சொல்றான். டேய்
நான் வியாபாரம் பார்த்துக்கிறது கிடக்காதியே. சப்பட்டா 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 திருமலை சப்பட்டா திருமலை சப்பட்டா கருவாடு கருவாடு கெண்டை கருவாடு கழுத்து கருவாடு புட்டு கருவாடு.
ஏ நீ கெட்ட வார்த்தையில என்ன திட்டுற.
பாரு ஏம்மா நீ அப்படிதான் எடுத்துக்கிற.
என்ன எப்படி காருங்க?
வியாபாரி.
நான் பழைய வியாபாரக்காரமா, ஒரு வியாபாரம் பார்த்த முடிச்சுக்க தமிழ்நாட்டில் ஓடாது.
ஆமாம்மா, சரி, ஓடாது.
தமிழ்நாட்டில் பழைய வியாபாரம் பார்த்தா தான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
உங்க வியாபாரத்தை போய் கீழே சப்புங்க.
ஆமாம்மா,
இல்லைங்கம்மா, அங்கே போய் சப்பன முடிச்சுக்க, அங்கே போய் கத்துற முடிச்சுக்க, யாருக்கு கேட்காது. மைக்கு போட்டிருக்கிற கத்தி வியாபாரம் பார்த்தா. ஏன்னா சந்தையில எந்த வியாபாரம் கூவி விற்கிறோமோ அந்த வியாபாரம் தான் கூவி வித்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
மைக்க என்ன உனக்கா போட்டாங்க? அதான் கீழே போய் வித்து பாருன்னு.
உண்மைதானே? அதுல கருவாடு கருவாடு கெண்ட கருவாடு கழுத்து கரு போடி புழுத்து கருவாடு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏய் புது கருவாடுறா.
ஏய் எங்காரு
இது நான் வியாபாரம் பாக்குறேன், நான் கீழே போர் பாரியா. என்ன
நீ ஒரு லொப்ப பையனு தெரியும்டா. டேய்
நான் ரொம்ப இதானவன்,
ஏதாவதுமே
கவிச்சி பிடிச்சவ கவிச்சி பிடிச்சவ.
ரொம்ப பிடிச்சவன்.
எப்படி என்ன?
நான் ரொம்ப காவேஜ் பண்ணுவேன்.
ஏய்
ஏய்
உங்களுக்கு நான் ரொம்ப காவேஜ் பண்ணுவேன்.
என்ன ஓட்டதுன்னா ஒழுங்கா பேசியா?
இல்லைம்மா, நான் இந்த இடத்துக்கு நான் தான் முதல் வந்திருக்கிறேன்.
மைக்க தூக்கி வாயில அடிச்சிருவேன்.
நான் வியாபாரம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வியாபாரம் பாருங்க. நான் முதல்ல ஏய் இங்காரு
நான் தான் முதல்ல இங்க வந்தேன். ஏய் ஏ அடிச்சனா குருமி தெரிச்சு இருந்துருச்சு.
இல்லை.
போட்ட போல டவுசர் ரெண்டா கிழிஞ்சிரு கிழிஞ்சு.
கிடாரி
ஆனால் தங்கண்ணன் நான் அப்பவே சொன்னேன், தங்கண்ணன்ட்டு புள்ள சைஸ் வாகலை கூட்டி வான்னு, பெரிய ரவுடி முடிங்களை கூட்டி வந்துடாத, வர்ற பிள்ளைய ரவுடி முட்டையாவே வருதுன்னு.
என்னான்னு? ஆ சே, கொஞ்சம் நம்ம ஈக்குவல்.
அதை விட ரவுடி முட்டை.
நானும் சொன்னேன் நல்ல பப்பனா கூட்டிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி லொப்ப முடியா கூட்டிட்டாங்கன்னு சொன்னேன்.
இங்கே பாரு பாப்பா, வியாபாரத்தை கெடுக்காத.
இந்த பாருங்க அண்ணே, ஒழுங்கா கீழே போய் வியாபாரத்தை பாருங்க.
ஏய் ஏய்
ஏய் ஏய்
I like you,
என்னடா அது?
I hate you, I hate you.
I like you. அடி பொடியில் ஒப்ப மாட்டேன்.
ஏ போய்க்கு இருக்க முடியல.
நானும் பொம்பளை பொண்ணு பொறுமையாக பேசிட்டு இருக்கிறேன்.
ஓ மோரே ஆளும் பாரு, ஆம்பளை மோரே.
ஆமா, நீ முகரை பார்த்து என்ன பண்ண போற?
ஏன்
நீ நீ ஓ முகரை பார்த்து புழு புழு தான் இருந்துட போகுது.
உன்னோட பார்த்தா குழுமில நீ இடத்த காலி பண்ண.
இடத்த காலி பண்ணுமா? முதல்ல நான் தான் வந்திருக்கிறேன், நான் தான் வியாபாரம் பார்ப்பேன்.
நான் தான் முதல்ல இங்க வந்தேன், நான் தான் வியாபாரம் பார்ப்பேன்.
ஏய் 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 ஏய், என்ன இங்க இரு, இந்த ஏய் இங்க இரு, இந்த ஏய், இந்த பொம்பளை புள்ள பொறுமை, இங்க இரு, ஏய்
ஏய் ஏய் ஏய் என்ன என்ன? ஏய் ஓம்ட
டேய்
இங்க இரு, ஏய், இந்த நெஞ்சில, ஏய் நெஞ்சு, ஏய் இங்க நெஞ்சில கை வச்சிடாத. ஏன் விட்டு போட்டு, ஏய் அதுல கை போட வருதுயா?
ஆ சரி.
புள்ள தான் நம்மளுக்கு தேவை. ஆனா புள்ள பைபாஸ் மட்டும் வருகுது.
ஆ
என்னது
பைபாஸ்ல வியாபாரம் பார்க்குறீங்களான்னு கேட்டேன்.
முன்னே பொழுந்துருவேன் பொழுந்து.
இல்லைம்மா, பைபாஸ்ல வியாபாரம் பார்ப்பீங்களா?
நான் நல்லா பார்ப்பேனே.
நான் வியாபாரம் பண்ண இந்த இடமுன்னு இல்லை, எந்த இடம்னாலும் வியாபாரம் பார்ப்பேன்.
ஆ ஏன்னா எல்லாருமே எல்லா நேரமாக தான் வியாபாரம் பார்ப்பாங்க.
இன்னைக்கு கிடைச்சது இந்த ஊரு நம்மளுக்கு வியாபாரம் பார்க்க, எனக்கு வியாபாரம் பார்க்குற இடம். அதனால நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல ஓடுவேன், நான் தான் முதல்ல போடுவேன், ஏய் நான் தான் முதல்ல போடுவேன்.
எனக்கு தான் வியாபாரம் பார்க்க இந்த இடம் கிடைச்சது. நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல போடுவேன், நான் தான் முதல்ல போடுவேன்.
அடா யாராவது போட்டு தொலைங்கயா.
இங்கே பாரு, பொம்பளை பொண்ணு பொறுமையாக பேசிட்டு இருக்கிறேன்.
ஆம்பளைனா நானும் பொறுமையாக பேசிட்டு இருக்கேன்.
என்னைக்குமே ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்த பழகு.
என்ன இவன் பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்த பழகு.
என்ன உனக்கு மரியாதை கொடுக்கல?
என்ன உனக்கு மரியாதை கொடுக்கணும்?
ஆமா, நீ மரியாதை கொடுத்த பொழந்தாங்க கிழிச்சிட்டு போயிருது, போமாங்கிட்டு.
நீ பொம்பளை மரியாதை பொழந்து கிழிஞ்சிரும் போ.
ஏய் பொம்பளை பிள்ளை பொறுமையா பேசி பழகு.
ஏய் ஆம்பளை நீ பொறுமையா பேச பழகு.
ஏன்னா பொம்பளை பிள்ளை நம்ம சுமந்தது 10 மாசம் தாயே, சுமந்தது ஒரு பூமாதேவி, அது ஒரு பெண்ணு. பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேச ரொம்ப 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 பேசிட்டு இருக்கிற.
நீ எங்க பொம்பளை ஒழுங்கா மரியாதை கொடுத்தா ஆம்பளை உனக்கு நான் மரியாதை கொடுக்க போறேன்.
நீ என்ன மரியாதை கொடுத்த?
நீ என்ன மாதிரி மரியாதை கொடுத்த?
ஆண் பிள்ளை தான் சாம்பிள்ளை மரியாதை கொடுத்த பழகு என்னைக்குமே.
ஏங்க ஓ சாம்பிளே காமி, நான் மரியாதை கொடுக்குறேன்.
நான் காமிச்சேன்னு வச்சுக்க சந்தாலட்சுமி,
ஆ
ஆ அங்கே ஒன்றுமே இருக்காது.
நான் காமிச்சேன்னு வச்சுக்க, நான் காமிச்சேன்னு வச்சுக்க, நீ
ஆ என்ன தேடி பார்க்கணுமா எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு?
பார்க்கத்தான் அப்படி இருக்கும்.
ஆ ஏய்
கொஞ்சம் மட்டும் உள்ள இங்கே பாரு, பொறுமையாக பேசியிருக்கிறோமா.
நானும் பொறுமையாக பேசிருக்கேங்க.
என்னைக்குமே படைக்கப்பட்ட சிவன் தான் மேலே தெரிஞ்சுக்க, சிவன் தான் மேல.
என்னைக்குமே படைக்கப்பட்ட சக்தி தான் மேல, சக்தி தான் மேல.
சிவனுக்கு மச்சன சக்தியே கிடையாது.
சத்தியம் சிவனே கிடையாது.
சிவனுக்கு புடுக்கு பெருசுமா?
என்னது
ஏய் உடுக்கு உடுக்குனே
உடுக்கு உடுக்குயா, உடுக்கு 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 உடுக்கு.
சக்திக்கு சாமா பெருசுங்க. அதாங்க சக்திக்கு சாமா பெருசுங்க.
ஆனா
ஏய் சூளாயுதம் ஜாமா.
சூலாயுது. ஆ
ஓ இல்லை, ஏய் அண்ணன் பாரு, ரொம்ப சிறப்பாக வர்றது.
ஆ
உண்மையாலுமே அண்ணனுக்கு பெரிய வணக்கத்தை போடணும். ஏன்னா இந்த நாடகத்துறையை இன்னைக்கு 2025லையும் வரப்போகிற காலத்துலையும் இந்த 2025 முக்கியத்துவமாக ஒரு 2 வருஷமாக இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த நாடகத்துறையை ரொம்ப பெரிய லெவலில் வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு சேர்த்த பாசமிகு அருமை அன்புலம் கொண்ட எங்களது நாடக மீடியா யூடியூப் சேனல் அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி காந்த வணக்கம். நாடக மீடியா யூடியூப் சேனல் அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி காந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எனக்கு தான் பெருசுங்கிறேன்.
தான் பெருசுங்கிறேன்.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
ஏய்
ஏ எனக்கு தான் பெருசு.
ஏய், எனக்கு தான் பெருசுங்கிற.
அடா டேய், அண்ணன் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் அவுத்து விட்டு காமிங்க, யார் பெருசுன்னு நம்ம பார்த்துருவோம்.
ஏய், ஓசில ப்ளூம் படம் பார்க்கறதா?
ஆமா, பெரிய கேமரா கொண்டு வா, பெரிய சிசிடிவி கேமரா கொண்டு வா, போட்டோ பிடிச்சி கொண்டு போவே. நீ எந்த வகையில் பெருசுங்கிற?
அதானே கேமரா இருக்கு. ஆ
நீ எந்த வகையில பெருசுங்கிற?
நாடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா ஆம்பளை இல்லாம நீ எதுவும் செய்ய முடியாதுங்கிறேன்.
நானும் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். பொம்பளை இல்லாம நீ எதுவும் செய்ய முடியாதுங்கிற.
இங்க பாரு, என்ன வேணாலும் செய்வியா?
நான் எது வேணாலும் செய்வேன்.
நான் கார் ஓட்டுனா, பஸ் ஓட்டுனா, ஏரோப்ளேன் ஓட்டுனா, நாங்கள் ஹெலிகாப்டர் ஓட்டுவோமே.
கார் ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், ஏரோப்ளேன் ஓட்டுவேன். என்னது?
இல்லை ஹெலிகாப்டர் ஓட்டுவோம்னு சொல்ல வந்தேன்.
நானும் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன்.
நாங்கள் பொம்பளை பிள்ளைல ஓட்டுவோமே.
நானும் ஆம்பளை ஓட்டுவேனே.
நீ ஆம்பளை இல்லாமல் புள்ளைய படுத்த பெப்ப.
நீ பொம்பளை இல்லாம எப்படி பிள்ளை வைப்ப?
என்னைக்குமே நாங்கள் இருந்தா தான் உங்கள் தயவே தேவை.
ஐயா, நீ வேணாங்கிற.
ஆமா, பெரிய கிழிச்சு போட போத்தாங்கிட்டு.
ஏய், நான் கிழிச்சா பிள்ளை வைப்பேன்.
ஏய் ஏய் போத்தா, ஏய் ஏய்.
ஏ போயா.
ஆமா, பெரிய அம்மாக்கு இது பாரு.
இந்த மண்டை மயிர பாரு, நல்லா கோழி போய் கலர் கலர் பெயிண்ட் வச்ச மாதிரி.
ஆமா, மண்டை மச்சரை பார்க்காத, அந்த மச்சரை பண்ண வச்சுட்டு போ. நான் ரொம்ப ஓப்பன் டைப் பாப்பா. வந்தா மச்சரு, போனா மலண்டு போறாள் நான் என்னைக்குமே.
அவ கீழே அவருங்க, அங்கே என்னென்ன கலருன்னு பார்ப்போம்.
நாங்க ஏய் நீ பாத்துக்கிறியா?
நான் பார்த்தது இல்லையே.
அப்புறம் பந்தலில் தொங்குகிற புடல காய்க்கு.
நீ பொடலங்காய்க்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, சரியா?
ஏன் இங்க பாரு, இந்த இடத்துல நீங்க ஆடு நாடுவீங்களா?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஆடுவேங்க, பாடுவேன், ஓடுவேன், உக்காந்து ஆடு.
பாடுனா ஓடுனா உக்காந்தா. தம்பி தனபாலு, இந்த உள்ள செஞ்சா செய்யுங்குது.
சரி, அப்படியா?
சிவாண்ணே, சிவா செஞ்சா ஜெய்வ உள்ள அந்த உள்ள.
எனக்கு தான் ஒரு செயல்பாடு இல்லை.
ஓகே, இந்த இடத்துல போடுறவ அன்னைக்கு சிவா நெருப்புடா.
ஐயோ,
ஏய் இரியா இரியா, இங்க வா வாத்தா, நம்மள கம்மிட்டாங்க பாரு. நெருப்புடா.
நெருக்குடா அப்படிடா.
சந்தாலட்சுமி, ஒரு சின்ன ஆசை,
ஆ என்னப்பா?
என்ன
உன் கன்னத்தை மட்டும் தொட்டுக்கட்டா.
ஆ
ஏன்
ஒரு கன்னத்தை மட்டும் ஒரு ஆசைதான். ஐயோ சூப்பரா இருக்காதா?
சத்தியமா சொல்றேன். ஆனா ஒண்ணே ஒரு மாதிரி ஆளு நான் பார்த்தது.
சூப்பரா இருக்குது. லவ் நான் ரொம்ப நான் அதான் ஓப்பன் டைப்பாக சொன்னார்ல, நான் ரொம்ப மோசமான ஒன்று சொன்னார்ல. அப்போ போட்டுமா இன்னைக்கு ஓ வியாபாரமா இன்னைக்கு வியாபாரமா, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்ட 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 நறுக்கு சுருக்குன்னு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
போலாமா?
வியாபாரத்தை பாப்பா, நீ ஒன்று தப்பா இருக்காது. அடி ரோட்டோர வெட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிக்க ரோட்டோர வெட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடிக்க ரோசாப்பு, அடிக்க ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அண்ணனை கெட்டுமா போகட்டுமா,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
அண்ணனை கெட்டுமா போகட்டுமா,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
அடியனை எதிர்த்து நிக்கிறேன் இவ சின்ன குட்டி,
இவ எத்து நிக்கிற சின்ன குட்டி.
அடியனை எதிர்த்து நிக்கிறேன் இவ கருத்த குட்டி, குட்ட குட்டி, இவ குட்ட குட்டி, கூட்டி குட்டி
அடி எதிர்த்து நிக்கிற கட்டக்குட்டி குட்டக்குட்டி குடு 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 குட்டி.
அடி இவ குட்டி மட்டும் போட்டிருந்தா
அவ குட்டி மட்டும் போட்டிருந்தா
உன்னை பரம்பு பெட்டி மேடையில இன்னைக்கு இன்னும் இங்கேயே விட்டுட்டு போயிருப்பேன்.
இந்த பரம்பு பட்டி மேடையில இன்னைக்கு இங்கேயே விட்டுட்டு போயிருப்பேன்.
இவ குட்டி மட்டும் போடலையே,
இவ குட்டி மட்டும் போடலையே.
இவளை கொண்டு போறேன் நம்ம ஒரு சிவா சொக்கா 1000 பொற்காசுடா. இவளை கொண்டு போறேன் நம்ம ஒரு மணப்பாறை.
போச்சாடா. இவளை கொண்டு போறே நம்ம ஊரு கோவில் பட்டி.
சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஊத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
ஆடி சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஊத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. இது யாரா அது? இது என்னடா அது?
என்ன சாமி கும்பிட்டேன்.
என்ன சாமி அங்க இருக்குதா? சாமி அது யார் யா சாமி இல்லையா?
அந்த இருக்கே அவ்வளோ பெரிய சாமி.
அது புரட்டாசி மாதம் மந்தையம்மன் கோவில் கும்பிட்டு சாமி கும்பிட்டு பிரார்த்தனை நாடகம் வச்சிருக்கிறாங்க.
சாமி அடைச்சாச்சா? ஆ
இப்போ சாமி கும்பிட்டு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
சரி.
இப்போ நம்ம நாடகம் ஆரம்பித்தோம், உள்ள சாமி கும்பிட்டோமா?
ஆமா ஆமா.
ஆமா,
இப்போ நம்ம தொழில் என்ன தொழில்?
ஆடுறோம்.
ஆட்டம்.
பப்புன் டான்சரு.
ஆமா,
இப்போ நம்ம என்ன செய்யணும்?
ஆ நாட்டியம்.
சாமி கும்பிடு.
நாட்டியம் டான்ஸு.
நம்ம நாட்டியம் ஆடணும்னா சாமி கும்பிடணும்ல.
ஆ ஓ சபா வணக்கமா?
உனக்கு சாமி கும்பிட தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்க,
என்னத்தான் இவ்வளோ வயசாகி இன்னும் இவ்வளோ வந்து இன்னும் தெரியாதுங்கிற.
இவ்வளோ வயசாகுதா?
இல்லை இவ்வளோ இந்த வந்து இன்னும் உனக்கு சாமி கும்பிட தெரியாதுங்கிறியே.
நமஸ்காரம் நமஸ்காரம். ஆ நமஸ்கரிக்க.
நான் சொல்லித்தர்றேன் இன்னைக்கு, அது மாதிரி கும்பிடு.
ஆ ஆ
சரிங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி
தம்பி தம்பி திருமணம் நக்கன்னு கொடுக்கணும், நமஸ்கரிக்கணும், உச்சரிக்கணும், நம்ம உச்சரிக்கணும்.
அண்ணா நமஸ்கரிக்கணுமா? நமஸ்கரிக்கணும். ஆ சரி சரி.
சரியா? பாப்பா முதல்ல காலை விரிச்சு வை.
ஆ நமஸ்கரிக்க. அண்ணே நல்லா விரிச்சு வைக்க சொல்லு.
போய் நாளை காலை விரிச்சு வை.
பாவடையா தூக்க சொல்லு.
ஏய் தம்பி கையை பின்னாடி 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 அடியா தம்பி, இங்க இங்க திரும்ப நக்கன்னு கொடுக்கியா?
பாப்பா பின்னாடி. ஆ கும் எங்கடி
குண்டியா பின்னாடி கிழித்தா, குண்டியா பின்னாடி நக்குன்னு இழு.
கிழு இழுத்து மொத மொத பொசிஷன். ஆ டேக் பொசிஷன்.
இங்க இங்க தம்பி ரெடியா?
ஆ
புடிச்சியா?
ஆ 1 2 3. ஆ
சிங்கர் ஏ சிங்கர் நல்லா இங்க நக்கு லூசு முண்டை.
அண்ணே பிள்ளை வெறிக்குதுண்ணே. அண்ணே பிடிச்சுக்கு சொல்லி கொடு. ஆ பிடிச்சு சொல்லி கொடு.
மேல வரல?
உம்பிட்டு கேப்ப இருந்தா மனுஷர் கூட சாமி வராதா?
வராது வராது.
பக்கத்து நெருங்கணும். அடிக்குது காத்து,
அது சரி அது சரி.
அதை சொல்றி அதை சொல்றி.
ஏன்?
சிறங்கா
ஆமா பெரிய சொரிச்சரங்க பிடிச்சிருக்குது. அடி வாடிய செவத்த புள்ளே ரொம்ப நாளாக உறக்கவல்லே.
அடி வாடி எசவத்த புள்ளி ரொம்ப நாளாக உறக்க வள்ளி.
வச்சுக்கிட்டு எதுவுமே வஞ்சம் பண்ணாதா, ஓப்பன் டப்பா எடுத்து விடு.
ஆமா,
அடி வெத்தலை மடிச்சு கொடு மானே, மத்தத விலைக்கு சொல்ல மானே.
அடி வத்தல மடிச்சு கொடுமானே, நீ மத்தாத வெளிய சொல்லல். ஆமா,
அடி வச்சுக்க வச்சுக்க வாய இடுப்புல, பச்சை கிளியே சுத்துது போய் இடுப்புல.
அடே வச்சுக்க வச்சுக்க வாய் இடுப்புல, இந்த பச்சை கிளி சுத்துது இடுப்புல. வச்சுக்க வச்சுக்க வாய் இடுப்புள்ள, இந்த பச்சை கிளி சுத்துதையே இடுப்புள்ள. டேய் பைபாஸ் பைபாஸ் ரைட்டு ரைட்டு.
இப்பதான் கொஞ்சம் அதிர்ஷ்டம் வருது. அதுக்குள்ள நீங்க யாயா ஒத்தையில பருகடியே அத்த மக புள்ள.
அண்ணே, அடி ஒத்தையில வருகடி அத்த மக புள்ளே,
ஆடி நம்ம செத்திருந்து பேசுவோமாகியது நம்ம பரம்பு பட்டி இல்ல.
அடி சத்தறிந்து பேசுவோமா இது பரம்பு பட்டி இல்லை.
ஆடி உனக்கு கொத்தாக பூ பறிச்சு.
அடி உனக்கு கொத்தாக பூபரிச்சு,
அவன் ஆச்சான் கேட்கிறானா உன்னைய? அடி உனக்கு கொத்தாக பூ பறிச்சு
அடி உனக்கு கொத்தாக பூபரிச்சு,
உன் சந்தாலட்சுமி கொண்டையில வச்சிடவா.
சந்தான லட்சுமி உன் கொண்டையில வச்சிடவா.
ஆடி உன் கொண்டையில வச்சிடவா.
அடி உன் கொண்டையிலே வச்சிடவா.
ஆடி உனக்கு கோபமா இருந்துச்சுன்னா
அடி உனக்கு கோபமாக இருந்துச்சுன்னா
நம்ம ஒரு மந்தையம்மன் கோவிலுக்கு மாலையா போட்டிடுவோம்.
நம்ம ஊரு மாரியம்மா மந்தையம்மா கோவிலுக்கு மாரியாக போட்டிடுவோம்.
ஆடி நெடுந்தூரம் போக வேணா குட்டி, நினைக்கும் பாட்டி நடக்க வேணாம்.
அடி நெடுந்தூரம் போக வேணா குட்டி, நினைக்க பாடி பார்க்க வேணா.
ஆடி நெடுந்தூரம் போக வேணாம் குட்டி, நினைக்கும் பாடி நடக்க வேணாம்.
அடி நெடுந்தூரம் போக வேணா குட்டி, நினைக்க பாடி பார்க்க வேணா. அடிய நெடுதூரம் போக வேணாண்டியும் நினைக்க பாடி பார்க்க வேணாம். அடி நெடுந்தூரம் போக வேணா குட்டி, நினைக்க பாடி பாரா. நெடுதூரம் போக குட்டி போறா போறா. ஏய் ஏய் ஏய்
நான் தான் முன்னாடி என்ன சொன்னேன், நம்மள்ட்ட ஆட முதல்ல உச்சேர்ந்து உள்ளங்கால வரையும் சும்மா நட்ட லூசு விட்டாரு. தா அடிவாகானே ஏ ஆலமரம் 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 உனக்கு ஆலமரம்.
ஆலமரம்
அடி உங்க விழுது 10,000 தன்னே நன்னானே தானே நன்னானே.
அடி தன்னை நன்னானே உங்கதானே நன்னானே.
அடி உங்க விழுத விட்டு நான் கீழறங்கி கீழறங்கி
அடி விழுத விட்டு நான் இப்ப கீழறங்கி உங்க கீழறங்கி
உங்க விதைய முடிக்க போறேன். அடி தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஓ விதிய முடிக்க போறேன் தன்னை நன்னானே உங்க தானே நன்னானே.
அடிவாகான ஏ ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
உங்க
டேய்
வாகானே ஏ ஆலமரம் உங்க ஆலமரம் ஏ ஆலமரம். ஏய்
லூசு முண்டை நல்லா வச்சுக்கிட்டு ஹேய்
என்னடா அது என்னமோ சுண்டுவாதம் வந்த மாதிரி.
ஏன் முண்டை இருந்தா வஞ்சாமா பண்றேன்.
பஞ்சம் நல்லா விட்டுக்கு விட்டுக்கு ஆட்டுதா இல்ல ஆட்டுமா?
இது பஞ்சுதா?
ஏ லூசு முண்டை என்ன? ஏ நீ ரொம்ப ஓப்பன் டைப்பு தான்.
ஏய்
நான் தான் ஓப்பன்.
இங்க பாரு, நான் ஆட்டுற மாதிரி இப்ப ஆட்டுறேன்.
ஏன்டா இருந்தா நான் ஆட்ட மாட்டேனா?
இப்ப நான் ஆட்டுற மாதிரி ஆட்டுமா? அடி தன்னே நன்னானே தானே நன்னானே.
அட்டிய தன்னை நன்னானே உங்க தானே நன்னானே.
விழுத வெட்டி நான் கீழறங்கி கீழறங்கி கீழறங்கி. ஏய்
விழுத விட்டு இப்ப கீழறங்கி கீழறங்கி. ஏய் ஏய் உனக்கு ஏ உனக்கு ஏ ஏ
ஏ அங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு பிள்ளைங்க, ஒட்டிக்கிச்சு டக்குன்னு காந்தம்.
நான் அங்க ஆரம் கம்பெனிலாம் சும்மா டாடா சும்மா கம்பெனி மாதிரி தான் எடுத்தா புட்டுக்கு புட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
அப்ப நான் இந்த மாதிரி துண்டு வச்சுக்கவா?
ஏய் லூசு முண்டை, நீ என்ன ஓப்பன் டைப்பா இருக்கா இருக்குது?
அடி பாவி, என்னத்தான் உனக்கு இப்படி ஒரு அந்த கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே, கடலை கொள்ள ஓரத்திலே
நீயும் துண்டு தானே வச்சிருக்க.
அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலைக்குள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே
ஆடி சந்தாலட்சுமி உனக்கு கடப்புறா, உனக்கு கடப்புறா, புறா
உனக்கு காடப்புறா புறா
கடப்புறா கடப்புறா புறா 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 கடப்புறா ரெண்டு நிக்க,
காடப்புறா ரெண்டு நிக்க,
ரெண்டு கடப்புறா கலஞ்சோடனே
ரெண்டு காடப்புறா கலஞ்சோடனி,
ஆடு ரெண்டு கடப்புறா கலஞ்சோடனே
அடி ரெண்டு காடப்புறா கலஞ்சோடனி
கலங்குதடி ஏ மனசே.
கலங்குதடி மனசு.
அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்புறா ரெண்டு நிக்க,
அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே எனக்கு காடப்புறா ரெண்டு நிக்க,
அந்த கடலை
அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே எனக்கு காடப்புறா ரெண்டு நிக்க,
சோழ கொல்ல ஓரத்தில
சோழ கொள்ளே ஓரத்திலே
இவனைய சோடி புறா ரெண்டு நிக்க.
இன்னைக்கு சோடி புறா ரெண்டு நிக்க.
ஐயப்பா இன்னைக்கு சோடி புறா கலந்தோடனே
ஐயப்பா இன்னைக்கு சோடி புறா கலஞ்சோடி நீ,
அடி சோடி புறா சோடி புறா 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 உனக்கு சோடி புறா கலஞ்சோடனே
சோடி புறா சோடி புறா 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 உனக்கு சோடி புறா கலஞ்சோடனி
இன்னைக்கு சோறுதடி ஏ மனசே.
இன்னைக்கு சோறுதடி என் மனசு.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி புறா ரெண்டு நிக்க,
அந்த சோழ கொள்ள ஓரத்திலே எனக்கு சோடி புறா ரெண்டு நிக்க,
அந்த சோழ கொல்ல ஓரத்தில
சோழ கொள்ள ஓரத்திலே எனக்கு சோடி புறா ரெண்டு நிக்க,
அந்த சோழ கொல்ல
அந்த சோழ கொள்ள ஓரத்திலே எனக்கு சோடி புறா.
ஏய்
உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்க.
உங்க தில்லா டாங்கு டாங்கி உன்னை திருப்பி போட்டு வாங்கு.
கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம் கொண்ட மேளம்
ஏய் அல்ல மரியாதை இருக்காது பாத்துக்க. அந்த பிள்ளை எத்தனை வாட்டிடா கேக்குறா?
கொண்ட மேலதான் கேட்டேன்.
கொண்ட மேலையா?
கேளு மணி கேளு.
ஏ
தாதா உனக்கு சூடு சொரணை ஏதாவது இருக்காத்தா?
அழகரனை ரெண்டு ரெண்டா வச்சு விட்டு வரல.
கேட்டுச்சுங்க அதான் கேக்கு.
ஏமா உனக்கு காது என்ன கேக்குதா இல்லையாமா?
கொண்ட மேல கொண்ட போட்டு
அம்மா கொண்ட மேல கொண்ட போட்டு,
ஆடு உனக்கு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
அம்மா உனக்கு ரவுண்டு கொண்ட மேல போட்டு, கொண்ட மேல
நான் மேல மேல
ஏய்
என்ன டேய்?
கொண்ட மேலதாம்மா சொன்னேன், கொண்ட மேலதான் சொன்னேன்.
ஆ சரி,
கொண்ட மேல கொண்ட போட்டு அடி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு. கோவிலுக்கு போற புள்ள கூட கொஞ்ச நான் வரவா.
கோவிலுக்கு போற புள்ள கூட கொஞ்சம் நான் வரவா. ஏய் ஏய் டேய் திரும்பி ஆட்டுறாடே.
அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி திரும்பி நான் உனக்கு முத்தந்தாண்டி.
அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி.
அடி கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு. ஏய் என்னடா பேட்டரி வீக் ஆகி போச்சா? ஏய் டேலே ஏய் கை போடு. தம்பி விளக்க வேணாம், விளக்க வேணாம். I'm sorry.
ஏ கூட்டு ரகசியம் பேசணும் ஐயா, ஒண்ணு தப்பா எடுத்துக்காதியா. கண்ணங்கருத்தகிளி ஏஞ்சலுக்கா பொட்டு கூட, இவ கானகத்தை பூமகில ஏஞ்சலுக்கா பொட்டு கூட,
கண்ணகருத்த கிளி ஏசினிக்காம் பொட்டி கூட, கனகத்த புமையில ஏசினிக்காம் பொட்டி கூட,
இவ உருட்டி முழிக்கையில ஏஞ்சலுக்கா பொட்டு கூட.
இவ உருட்டி முழிக்கையில ஏசினிக்காம் பொட்டி கூட,
எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏஞ்சலுக்கா கூட.
எனக்கு உடம்பெல்லாம் சிலிக்குதடி ஏசினுக்காம் கூட.
கண்ணங்கருத்தகிளி ஏஞ்சலுக்கா மட்டும் கூட, கானகத்த பூமகில ஏஞ்சலுக்கா மட்டும் கூட.
கருத்த கிளி ஏசினுக்காம் பொட்டி கூட, கனகத்த புமையில ஏசினுக்காம் பொட்டி கூட.
இவ உருட்டி முழிக்கையில ஏஞ்சலுக்காம் பொட்டு கூட.
இவ உருட்டி முழிக்க இல ஏசனுக்காம்பட்டு கூட. ஏய் ஏய் ஓடா. டேய்,
இவ உருட்டி முழிக்கையில.
இவ உருட்டி முழிக்க இலை உள்ள விட்றா.
ஏ டொல்காசி முட்டையாவா? ஏ இவ டொல்காசி முட்டையா?
அண்ணே அண்ணே இப்படி
சரி முண்டை, நீங்க வா.
இப்பதான் டொல்காசி ஆரம்பிச்சிருக்குதியா? அடி உருட்டி முழிக்கையில.
அடி உருட்டி முழிக்க இலை.
அது உங்க தலையெழுத்துடா. இந்த ஜென்மத்தில் வாங்கிட்டு வந்த வரமுடா. நாங்க என்ன ஆட்டுனாலும் நீங்க வாசித்தே அவனுக்கு வழியே கிடையாது. வாசிதாகனு வேற வழியே கிடையாது.
அவுச்சாரி அவுச்சாரி
இது கடவுள் கொடுத்த வரம்பையா. இது அப்படித்தான் இருக்கும். ஆமா,
அவுச்சாரி. ஓகே.
ஐ ஆம் சாரி, சாரி. இவ உருட்டி மூலிக்கையில.
இவ உருட்டி முழிக்கையிலே.
அதில் பெரிய லெப்ப முடியாது பாப்பா இருக்குதுடா. நான் எவ்வளோ எவ்வளோ சிரமமாக எப்படி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த பிள்ளை எவ்வளோ ஒரு நிமிஷம் சுக்குன்னு ஆகிற பிள்ளை. பரவாயில்லம்மா பாப்பா. இப்போ நம்ம கம்பெனி பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி கட்ட கடகடன்னு எடுத்தால் கடகடன்னு போயிட்டே இருக்கணும்.
ஆ ஆமாங்க.
எப்படி தெரியுமா இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
அப்படியே சும்மா கடகடன்னு எப்படி இருக்கணும்? அடிவோம் சிரிப்புலதான் சந்தானா முத்து விரல் சத்தம கேக்குதடி.